த்ரீ not seven கொலை முயற்சி three nought seven under section three nought seven IPC அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் த்ரீ not செவன்னா கொலை முயற்சின்னு இப்போ புதிய சட்டங்கள் பிஎன்எஸ் அதில் என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க அது என்ன செக்ஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பதிவு அதாவது த்ரீ not seven IPC வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்து இப்போ இந்த வருஷம் வந்து அமலாக்கம் வந்தது இது வந்து பார்த்தீங்கன்னா under section one seventeen BNS act அதாவது த்ரீ not seven அந்த செக்ஷனுக்கு இப்போ புதிய சட்டம் வந்து நூற்றி பதினேழு பிஎன்எஸ் ஆக்ட் இதில் தான் இப்போ வழக்கு பதிவு செய்கிறாங்க புதுசாக காவல் நிலையத்தில் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு சிறை தண்டனை அதாவது ஒரு நபரை வந்து அசால்ட் பண்ணுறது கிரிமினல் அஃபென்ஸ் ஃபோர்ஸோடு அடிக்கிறது இப்போ நிறையா சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்குறோம் அன்வான்டான ஒரு பர்சனை அடிக்கிறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய சட்டத்தின் மூலமாக ஒன் செவன்டீனில் வந்து இப்போ வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு வந்து விட்னஸ்லாம் வந்து சரியாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏழு ஆண்டு சிறை தண்டனைக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த BNS Act seventeen seventeen one one seventeen படி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறையா விழிப்புணர்வு பதிவு நம்ம போட்டுட்ருக்கோம் நிறைய பேர் பார்க்குறீங்க எல்லாம் கேட்குறீங்க இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் நன்றி வணக்கம்.